Sairam, Jai Sairam, Jai Jai Sairam. Okay, நம்ம கிட்ட பாருங்க பாபா வந்திருக்காரு, ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் திருப்பி, சரிங்களா? பாபா பாத்தீங்கன்னா இவர் வந்து மும்பை குவாலிட்டி மார்பிள்ஸு, சரிங்களா? பதினெட்டு இன்ச்சஸ் வருவாரு. பதினெட்டு இன்ச்சஸ் வந்து ஒன்றரை ஃபீட்டு உயரம் வருவாரு, சரிங்களா? பாருங்க, பதினெட்டு இன்ச்சஸ், சரிங்களா? ஓகே, இந்த பாபா பாத்தீங்கன்னா இவர் வந்து பதினஞ்சு இன்ச்சஸ். ஸோ அவரோட இவர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸு, பதினஞ்சு இன்ச்சஸ், சரிங்களா? இந்த பாபா பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒன் ஃபீட் பாபா. இவர் வந்து ஒன் ஃபீட் பாபா. ஸோ எல்லாமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்காரு. நம்ம பாபாவுடைய முக வடிவமைப்பை நீங்க பாருங்க, எவ்வளவு ஒரு அம்சமா அழகா இருக்காரு பாருங்க, சரிங்களா? ஓகே, இந்த பாபாவுடைய ஃபேஸ் கட்டிங் காமிங்க, இவ்வளோ எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க. ஓகே, இவர் வந்து பியூர் ஒயிட் இவரு, சரிங்களா? இவருக்கு வந்து இந்த கண்ணுலாம் வந்து வரைஞ்சிருக்க மாட்டோம், பிளேன் ஒயிட்ல இருப்பாரு, சரிங்களா? ஸோ நம்ம பாபாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பூஜை, அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே செய்யலாம். ரொம்ப அற்புதமாக இருப்பார், சரிங்களா? ஸோ அப்படி யாருக்காவது வேணும்னு சொல்கிறவங்க நம்மளுடைய ஷீரடி சாய் ஸ்டோரை தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.